வட சென்னை யார் வந்து நல்லதா செய்கிறாங்களோ அவங்கள 10 வாட்டி கூட ஜெயிக்கலாம். செய்யலாம் ஜெயிக்கிறது கஷ்டங்க.
இப்போ ஆட்சி வந்தது அந்த பிரி பஸ் தான் எங்களுக்கு விட்டுக்கிறாங்க. மாதம் அந்த 1000 ரூபான்னு சொன்னாங்க, அந்த 1000 ரூபாவும் எங்களுக்கு வரல.
மோடி வரலாம்னு நினச்சோம்னா அது முடியாது.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்னாங்கல்ல, இப்போ அதே மோடி வந்தால் நாசமாக போயிடுன்றாங்கல்ல.
அவர் வந்தால் இந்திக்காரன் தான் நல்லது. இந்த நண்டு கூட இந்திக்காரன் தான் வைப்பான்.
மாற்றம் கொண்டு வரணும், நம்ம கையில தான் இருக்குது.
இது வந்து செயின் ரியாக்ஷன் மாதிரி போய்கிட்டே தான் இருக்குதே தவிர இதுக்கு முடிவே கிடையாது. அப்போ இந்த செல்வி நாடார் வந்து இந்த மாதிரி அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை போட்டாருன்றப்ப கோர்ட்டுக்கு வந்த செல்வி நாடாரை அவங்க போட்டுடுறாங்க. வயிற்றை பிடிச்சிக்கிட்டே ஓடி போய் காரில் ஏறி போய் தப்பிச்சு போயிட்டாரு. 2000க்கு அப்புறம் தான் இந்த பசுபதி பாண்டியன்றவர் உள்ள சீனில் வர்றாரு. அவருக்கு பின்னாடி இந்த தீபக் ராஜான்றவர் வர்றாரு. இப்போ அவர் செத்தும் போயிட்டாரு. அசந்த நேரம் பார்த்து தனியாக கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸோட தனியாக வந்து இருக்கிற நேரத்தில் தானே வெட்டினீங்க நீங்கள். இதில் என்ன பெரிய வீரம் இருக்குது? அசந்த நேரத்தில் கொல்றது தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த இப்போ வாகைக்குளம் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பெருமளவில் இருப்பாங்க. ஸோ அந்த சாதி வந்து இன்னொரு சாதியை சார்ந்து வாழணுன்ற அவசியம் இல்லாமல் இருக்கும். படிப்பு வந்துருச்சு, பணமும் வந்துருச்சு, ஆனால் மரியாதை அது வரமாட்டேங்குது. அந்த மரியாதை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவனை வெட்டணும் குத்தணுன்ட்டு போயிடுறாங்க. அங்கே தான் சிக்கல் வருது. அவர்கள் பேசுவது சாதி பெருமை இல்லை, சங்க தலைவரோட ஈகோ. ஒரு அமைதி வழியில் போராட முடியும் அப்படின்னு ஏன் தன்னுடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கல? இவர் 23 கேஸ் வாங்கணுமா? deepak raja 34 வயசு, சாவர வயசா?
கண்டிப்பாக கிடையாது.
அதுவும் இப்படி சாகணுமா? நீ அந்த சாதிக்காரனா நான் உன்னை வெட்டுவேன், நீ இந்த சாதிக்காரனா உன்னை வெட்டுவேன்னு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உன்னை வெட்டுறதுக்கு அவன் வெயிட்டிங்கில் இருக்கிறான். சாதிக்காக நாங்கள் மானம் கௌரவம் அப்படின்னு சொன்னால் அவர் தான் மகனை அனுப்பி வெட்ட சொல்ல வேண்டியது தானே. அப்போ உன் குடும்பத்தை நீ சேஃபாக வச்சுப்ப.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வரலாற்று ஆய்வாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ யூடியூப் மட்டும் இல்லாமல் எதை ஓப்பன் பண்ணாலுமே ரொம்ப பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, deepak raja அவரோட ஒரு படுகொலை. இந்த படுகொலை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஜாதிய கட்டமைப்புங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. deepak raja ஒரு பக்கம் நல்லவர், அவர் எதிர்த்த ஒருத்தவங்களும் நல்லவங்கன்ற மாதிரியான இரண்டு தரப்பு வாதங்களும் போகுது. ஆனால் எல்லா வாதங்களிலுமே ஒரு வார்த்தை வந்து ரொம்ப காமனாக முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு 35 வருஷ பகை, அது இன்னும் தொடரும் அப்படின்றாங்க. அது என்ன பகை அப்படிங்கிறத டீட்டெயிலாக உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இது 35 வருஷம்லாம் இல்லைம்மா, இது ரொம்ப அதுக்கும் மேலே சொல்லலாம். ஒரு 40-45 வருஷமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ம்.
சமாதானபுரம் மார்க்கெட்டுன்னு ஏதோ சொல்லுவாங்க, அந்த ஏரியா பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ம்.
பாளை மார்க்கெட்.
சரி.
அந்த பாளை மார்க்கெட்டில் இது மாதிரி செல்வின் அப்படின்னு ஒரு பையன், சின்ன பையன், 19-20 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பையன் என்ன பண்ணுறான், மீன் விற்கிற கடை போடுவோம், இந்த மீன் வெட்டுற கத்தி எடுத்து அங்கே வர்ற கந்துவட்டிக்கார ஒரு ஆளை போட்டுடுறாப்புல.
ம். ம். கொலை பண்ணிடுறாரு.
ஆமாம். அப்போ வெட்டப்பட்டு இறந்தவர் வந்து ஒரு தேவர்குல சேர்ந்தவர்.
ம்.
அப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒரு பையன் வந்து அதாவது நான் ஒரு கல்லூரியில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, அந்த பையன் வேற ஒரு கல்லூரியில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு.
ம்.
அவன் வந்து செல்வின் கூட எல்லாம் சேர்ந்து கடைசியில் இப்போ ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு, இப்போ 15 வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக நினைவு சரியாக இல்லை, சென்னையில் நுங்கம்பாக்கத்தில் வச்சு போலீஸால் என்கவுண்டராக போடப்பட்டார்.
ம்.
அந்த அளவுக்கு, அதாவது என் வயதை ஒத்த எனக்கு நேரடியாக பழக்கம் இருந்த, அதாவது காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது பழக்கம், அப்புறம் கொஞ்ச நாளில் அந்த ரிலேஷன்ஷிப் விட்டு போச்சு. ஏன்னா அந்த கல்லூரியும் நான் படித்த கல்லூரியும் கிட்ட வேறு வேறு மட்டும் இல்லை, வேறு வேறு கார்னரில் இருக்கும்.
வேற வேறன்றதுனால. ம்.
அப்போ இந்த செல்வி நாடார் வந்து இது மாதிரி அந்த தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை போட்டாருன்றப்ப மறுபடியும் இன்னொரு அட்டம்ப்டில் யாரோ ஒருத்தரை போட ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் உள்ள ஒரு அரிசி கடையில் அது வந்து மிஸ் ஆகுது.
சரி. ம்.
மிஸ் ஆனால் அதுக்கு அடுத்த இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு வந்த செல்வி நாடாரை அவங்க போட்டுடுறாங்க கோர்ட்டை விட்டு வெளியே வரும்போது.
கோர்ட்டில் வச்சு. சரி.
ஆனால் அதுலேயும் செல்வி நாடார் தப்பிச்சிடாப்புல.
ம்.
வயிற்றில் கீழே போட்டாங்க, வயிற்றை பிடிச்சிக்கிட்டே ஓடி போய் காரில் ஏறி போய் தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு.
ம்.
இதில் சொல்லி முடிச்சுட்டு சொல்ல, இதுக்கப்புறம் என்ன ஆகுது, அதுக்கப்புறம் இன்னொரு என்ன அட்டம்ப்டில் செல்வி நாடாரை போட்டுடுறாங்க உண்மையிலேயே.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த செல்வி நாடாரை கொலை செய்த நபரை வந்து நான் சொன்னேனே ஒருத்தர் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படித்தார், அந்த குரூப் வந்து போய் போடுது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து என்கவுண்டரில் போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பண்ணையார்னு ஒருத்தர் வர்றாரு. அப்புறம் இந்த பண்ணையாரோட ஃபேமிலி கூட பசுபதி பாண்டியனுக்கு ஏதோ இதாகுது அப்படின்றாங்க. பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, வெங்கடேச பண்ணையாரோ சுபாஷ் பண்ணையாரோ ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, சரியாக ஞாபகம் இல்லை.
ஆமாம். ம். ம். சரி.
ஏன்னா கேள்விப்பட்டே பல வருஷமான விஷயம் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இந்த 2000க்கு அப்புறம் தான் இந்த பசுபதி பாண்டியன்றவர் உள்ள சீனில் வர்றாரு. அவர் தேவேந்திர குல மக்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிறார் அப்படின்றாங்க.
ம்.
அவங்களுக்கும் பண்ணையாருக்கும் இதுக்கும் ஆகாமல் போகுது. அதுக்கப்புறம் அவருக்கு பின்னாடி இந்த தீபக் ராஜான்றவர் வர்றாரு. இப்போ அவர் செத்தும் போயிட்டார். வயசு பாவம் 34 வயசு. 34 வயசுன்றதெல்லாம் ஒரு வயசே கிடையாது. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இன்றைக்கும் அவனை நான் போட்டேன், அவனை வெட்டிட்டேன், இவனை வெட்டிட்டேன் அப்படின்றாங்களே, இதெல்லாம் என்ன வீரத்தின் வெளிப்பாடா? இல்லையே. அவன் அசந்த நேரம் இவன் வெட்டிடுறான், இவன் அசந்த நேரம் அவன் வெட்டிடுறான்.
இது என்ன அந்த காலத்துக்கு ராஜராஜ சோழன் மாதிரி போர் புரிஞ்சு இந்த பக்கம் ஒரு 1000 பேர், அந்த பக்கம் ஒரு 1000 பேர், வாழ் வேலோட போய் சண்டை போட்டு இவங்களை போய் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. செல்லி நாடார் ஏமாந்த நேரம் பார்த்து இன்னொருத்தன் வந்து போட்டுடுறான்.
ம்.
அவன் வேற ஒருத்தன் ஏமாந்த நேரம் பார்த்து அவனை போய் இன்னொருத்தன் போட்டுடுறான். அதாவது அசந்த நேரத்தில் கொல்றது தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த தீபக் ராஜாவே, இந்த deepak pandian, அது வந்து அது திருநெல்வேலியில் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இந்த தேவர்கள்னு சொல்லவங்கலாம் வந்து பாண்டியன் அப்படின்னு போட்டிருப்பாங்க பின்னாடி.
ம். அதாவது பாண்டிய மன்னர் வம்சம் அப்படிங்கிற மாதிரியா?
அந்த மாதிரி அதுக்கு எதுக்கு போடுவாங்கன்னு தெரியல. அவங்க சொல்கிறதே அவங்களெல்லாம் பாண்டிய மாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சரி.
அதனால எல்லாருமே இப்போ அந்த மாதிரி அடைமொழியாக பாண்டியன் பாண்டியன் எல்லாரும் போட்டுக்க விரும்புகிறாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
இதில் தேவர் இனத்தை சேர்ந்தவர்கள்லாம் பெருமை கொள்றதுக்கு வேறு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு முட்டாள்தனமாக இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
முக்கியமாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, இங்கே வந்து இதுக்கு பேர் வீரமும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த தீபக் பாண்டியனே எடுத்துக்கங்க. அன்றைக்கி காலையில் போய் தன்னுடைய காதலியாக அவங்க வீட்டில் இருந்து பிக்கப் பண்ணியிருக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே வேற ஒரு காதலை இருந்ததாகவும் அந்த காதலை பிரிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சொல்லுவாங்க.
ம்.
அதை பற்றின விவரங்கள் சரியாக தெரியல. இந்த பொண்ணை வந்து காலேஜில் சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா முத்துமனோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம். அந்த நபரை வந்து கொண்டு போய் இதில் ஜெயிலில் வச்சுருக்கிறாங்க, பாளையங்கோட்டை சென்ட்ரல் ஜெயிலில். பாளையங்கோட்டை சென்ட்ரல் பொதுவாக இந்த மாதிரி சாதி பிரச்சனையில் அரெஸ்ட் ஆகி வர்றவங்களெல்லாம் கொஞ்சம் தனியாக ஒரு இடத்துல தான் வைப்பாங்க. ஏதாவது பிரச்சனையாயிரும். ஏன்னா இந்த சாதிக்கார வெட்டிக்கிட்ட ரெண்டு சாதிக்காரனும் ஜெயிலில் இருப்பான்.
ம்.
உள்ளேயும் வந்து பெரிய கலட்டாவாயிடும்னு சொல்லிட்டு பிளாக் வேறு வேறு இடத்துல தான் பிரித்து தான் வைப்பாங்க. அது என்னவோ வேணும்னு பண்ணாங்களா எதேச்சியாக நடந்ததான்னு தெரியாது. இந்த முத்துமனோவை ஜென்ரல் செக்ஷனில் கொண்டு போட்டிருக்காங்க. உள்ளே போன கொஞ்ச நேரத்துலேயே அடிச்சே கொண்டிருக்காங்க ஜெயிலில்.
ம்.
இது வந்து உள்ளே சேர்த்த ஆள் எல்லாம் சேர்ந்து செட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அடிச்சே கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 73 நாள் அவரோட உடலை வந்து வாங்க மாட்டேன்னா அவங்க குடும்பத்தை வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து ஏதோ நஷ்டஈடுலாம் கூட கொடுத்தாங்க. கொடுத்து அதுக்கப்புறம் தான் அதை பற்றி விசாரிக்கிறோன்னு அந்த விசாரணை அப்படியே இருக்குது, அது போயிட்டே இருக்குன்னு வைங்களேன். இப்போது இவர் முத்துமனு மூலமாகத்தான் இந்த பொண்ணு வந்து இந்த காலேஜிலே சேர்த்துருக்காங்க.
ம்.
இவர் காலையில் போயிட்டு அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. திரும்ப அங்கேருந்து கொண்டு போய் காலேஜில் விட்டுருக்காரு. காலேஜில் விட்டு காலேஜ்லேயே வெயிட் பண்ணி திருப்பி கூப்பிட்டு வந்திருக்கிறாரு. வரும்போது கூட 2 ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வேறு சாதியை சார்ந்த, வேறு வேறு சாதியை சார்ந்தவர்கள். எல்லாம் ஒன்றா தான் போய் அந்த வைர மாளிகைன்ற ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட போயிருக்காங்க.
ஹோட்டலு.
ரொம்ப சின்ன கடை தான், இந்த ரூம் சைஸ் தான் இருக்கும்.
ம்.
இந்த கடைக்கு தான் இவர் போயிருக்காரு. போயிட்டு அந்த ஹோட்டல்லேயே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இருந்திருக்காங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்திருக்கிறாங்க. வெளியே வரும்போது தான் கரெக்டாக ஒரு 6 பேர் கட்டம் கட்டி அடித்து மிக கொடூரமான முறையில்
கொலை பண்ணியிருக்காங்க.
கொலை பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம இது கேள்வி என்னென்னா, இதன் மூலமாக யாருக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
திருநெல்வேலிக்கும் மற்ற பகுதிகளுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற பகுதிகளெல்லாம் கல்வின்றது போய் சேர்றதுக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு கல்வி வந்துருச்சு. அன்றைய ஒருங்கிணைந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்குநேரி டிஸ்ட்ரிக்ட்னு தனியாக இருக்குது, கன்னியாகுமரி தனியாக, நாகர்கோவில் தனியாக, தூத்துக்குடி தனியான்னு எல்லாமே தனித்தனி டிஸ்ட்ரிக்டாக மாறிடுச்சு. அதாவது 1800களோட கடைசியிலேயே திருநெல்வேலின்ற ஒரு நகரத்தில் சுமார் 6 கல்லூரிகள் இருக்குது. அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்கள். சென்னையிலேயே அத்தனை கல்லூரி இருந்திருக்குமான்னு எனக்கு சரியாக தெரியல.
ஒரு 230 வருடங்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு இதெல்லாம்.
ஆமாம், அதாவது சென்னையில் கூட இப்போ பிரசிடென்சி காலேஜும் பச்சையப்பாஸ் மட்டும்தான் அப்போ ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன்.
ம்.
வேறு எதுவும் கல்லூரி இருந்ததா எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் செல்லம்மாள் காலேஜ் ஒன்று கட்டினாங்க, அதுவும் பச்சைப்பா ட்ரஸ்ட்டோடு சேர்ந்தது.
ம்.
அப்போ சென்னையிலே இந்த 3 காலேஜ் தான் உண்டுன்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. சென்னையை பற்றி எனக்கு அவ்வளோ அந்த காலகட்டத்தில் உள்ள இது ஞாபகம் இல்லை. யோசிச்சு பாருங்கள், 1800களின் இறுதியில் சுமார் 6 கல்லூரி வந்து ஒரே ஒரு நகரத்துக்குள்ளே இருக்குது. இது போக நாகர்கோவிலில் காலேஜ் இருக்குது, தூத்துக்குடியில் காலேஜ் இருக்குது. இப்போ இவ்வளோ கல்லூரிகள் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, படிப்பு வந்து சீக்கிரமாக கிடச்சிருது. மற்ற பகுதிகளுக்கு இப்போ வந்து கல்வி போகிறதுக்கு முன்னாடியே இந்த பகுதிகளில் கல்வி வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு போய் ரீச் ஆகுது. படிப்பு வந்துருச்சு, படிப்பின் மூலமாக வேலைவாய்ப்புகள் கிடைக்குது, வேலைவாய்ப்புகள் மூலமாக பொருளாதாரமும் பிரச்சனை இல்லாமல் ஆகுது. அதே போல் பார்த்திங்கன்னா இப்போது கோயம்புத்தூர் பக்கம்லாம் பார்த்தோம்னா படிநிலைகள்லாம் எப்படி இருக்குன்னா, மேல் சாதின்னு ஒன்று சொல்லப்படக்கூடிய ஒரு சாதி இருக்கும், அதுக்கு அடுத்த படிநிலை, அதுக்கு அடுத்த படிநிலை அப்படியே வரும். எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிறவங்க அதுக்கு அடுத்த கட்டத்தை டிபெண்ட் பண்ணி தான் அவங்களோட வாழ்வாதாரம் இருக்கும். அதுக்கு அவன் வந்து அதுக்கு மேலே இருக்கிறவனோட டிபெண்ட் பண்ணி இப்படியே தான் இருக்கும்.
ம்.
நெல்லை மாவட்டத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா இப்போ இருக்க வாகைக்குளம்னு இப்போ இவர் சார்ந்த பகுதி வாகைக்குளம்னு சொல்கிறாங்களே, அதாவது தூத்துக்குடி ஏர்போர்ட் இருக்கிற இடம், தூத்துக்குடி ஏர்போர்ட் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் வாகைக்குளம்னு சொல்கிறது.
ஆமாம். ஆமாம்.
அது ஆக்சுவலாக தூத்துக்குடியும் கிடையாது, திருநெல்வேலியும் கிடையாது, ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது, சரிங்களா? ஆனால் சொல்கிறது வந்து தூத்துக்குடி ஏர்போர்ட்டுன்னு தான் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. அந்த இப்போ வாகைக்குளம் பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பெருமளவில் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு பாக்கெட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் நிறைய மெஜாரிட்டியாக இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த சாதி வந்து இன்னொரு சாதியை சார்ந்து வாழணுன்ற அவசியம் இல்லாமல் இருக்கும். அவங்க அவங்களுக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் முடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, படிப்பு வந்துருச்சு, பணமும் வந்துருச்சு, ஆனால் மரியாதை
வரணும்ல.
அது வரமாட்டேங்குது. அப்போ என்ன ஆகுது, என்கிட்ட எல்லாமே இருக்குது, என்னை ஏன்டா மதிக்க மாட்ற அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டின் வரும்போது அந்த மரியாதை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவனை வெட்டணும் குத்தணுன்ட்டு போயிடுறாங்க. அங்கே தான் சிக்கல் வருது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இது வந்து இப்போ தான் சொன்னோம்ல, இந்த செல்வி நாடாருக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சது, மாற்றி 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 வெட்டிக்கிட்டே வர்றாங்களே, இதன் மூலமாக யாருக்கு பலன்?
ஆமாம். யாருக்குமே கிடையாது. ஒரு பக்கம் கொலை விழுகும்போது அதை கொலை பண்ணவங்களுக்கு வேணா அந்த கௌரவங்கிற ஒரு பேர் இருக்குமே தவிர அதை தாண்டி என்ன இருக்கும்?
இல்லை அந்த கௌரவத்தை வச்சுக்கிட்டு போய் கடையில் ஒரு கிலோ அரிசி வாங்க முடியுமா? யோசிச்சு பார்க்கணும் இல்லை, எது கௌரவம் என்ன இருக்குது? படிப்புன்றது வந்தால் அந்த கல்வியை வந்து அறிவை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி போராடணும், போராடக்கூடாதுன்னா நான் சொல்ல, ஒருத்தன் அடக்கணும்னு முயற்சி பண்ணுறான்னா அடங்கி தான் போகணும்னுலாம் அவசியம் கிடையாது, போராடணும். ஆனால் அந்த போராட்டம் வன்முறை சார்ந்த போராட்டமாக இருந்தால் அது எப்போதும் வெற்றி பெறாது. அதுதான் முக்கியமான சிக்கல், புரியுதுங்களா? வன்முறையை கையில் எடுத்து அதன் மூலமாக நான் போராடுகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த போராட்டம் வெற்றி பெறாது. இப்போது பெரியார் வந்து ஒரு எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணார், அந்த போராட்டத்தில் என்னைக்காவது வன்முறை வந்திருக்கா?
இல்லை, வரல.
நான் கேட்குறேன், தேவர், நாடார், தேவேந்திரகுல வேளாளர், இந்த 3 பேருக்கு தான் அடிக்கடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இவங்க 3 பேருக்குள்ளே தான் அடிக்கடி சண்டை வருது. இவர்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் இருக்கா?
ஒரு பக்கம் இருக்கேன், இன்னொரு பக்கம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியன் இருக்காரு.
இல்லை, அவங்கெல்லாம் வந்து அந்த சாதிக்கான சங்க தலைவர்களாக தான் இருக்கிறாங்க. நான் கேட்குறது அரசியலில் இவர்களுக்குன்னு எந்த ஹோல்டு இருக்குது? இப்போது கோவை மாவட்டம் எடுத்தோம்னா கவுண்டர்கள்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் அரசியலில் நல்ல ப்ரெசன்ஸில் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த மாதிரியெல்லாம் இவங்களுக்கு ஏன் அரசியல் ப்ரெசன்ஸ் கிடைக்கல? அந்த அந்த அரசியல் விழிப்புணர்வுன்றதையே அவங்களுக்கு ஏற்பட விடாமல் இவர்கள் தொடர்ந்து ஒரு சாதியை சேர்ந்த அந்த சாதி சங்க தலைவர்கள், ஒவ்வொரு சாதிக்கும் ரெண்டு ரெண்டு தலைவர், மூணு மூணு தலைவர் இருக்காங்க. அவங்க தங்களுடைய இருப்பை நிலைநாட்டி கொள்வதற்கு இந்த மக்களுக்கு புரிய வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா, அவர்கள் பேசுவது சாதி பெருமை இல்லை. அவர்கள் பேசுவது பூரா என்ன பேசுகிறாங்கன்னா அந்த சங்க தலைவரோட ஈகோ, புரியுதுங்களா? அந்த சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தனோட தனிப்பட்ட ஈகோ.
ம்.
அந்த ஈகோ அவன் ஹர்ட் ஆகுது அவனுக்கு. அவன் எனக்கு ஏன் ஈகோ ஹர்ட் ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு மேலே நம்ம எல்லாரோட பெருமையும் நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சங்க தலைவர்களை பூரா நீங்கள் முதல்ல தயவு, நான் சொல்கிறது இந்த சாதி சங்கம் சாதி சங்கம்னு வைக்கிறாங்களே, எந்த சாதி சங்கத்தை சேர்ந்த தலைவர்களாவது தங்கள் சாதியை சேர்ந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? எத்தனையோ பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க
இப்போ deepak raja அவர்கள்லாம் அந்த ஒரு முனைப்பில் இருந்ததா சொல்கிறாங்களே.
இருந்ததாக சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த விஷயம் நல்ல விஷயந்தான், ஒரு சின்ன மாற்றம்.
ம்.
ஆனாலும் அவர் மீதும் கிட்டத்தட்ட 3 கொலை வழக்குன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக ஒரு லாயர் ஒருத்தர் சொன்னார்.
ம்.
அது போக கிட்டத்தட்ட 23 கேஸ் இருக்குது அப்படின்னாங்க. அவர் சொல்கிறது அந்த மாதிரி தான் பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. நாங்கள்லாம் உள்ளே வந்துட்டோம், நீங்களாம் உள்ளே வராதிங்க, படிங்க, மது போதையில் சுற்றாதீங்க, அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வாங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் உதவி செய்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
நல்ல விஷயந்தான் அப்படி பேசியிருந்தா. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதை செய்யக்கூடிய அவர் வந்து ஒரு அமைதி வழியில் போராட முடியும் அப்படின்னு ஏன் தன்னுடைய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கல? இவர் 23 கேஸ் வாங்கணுமா? 3 கொலையை பண்ணணுமா? அந்த 3 கொலையை பண்ணாமையே போராட்டத்தை முன்னெடுக்கலாமே. சரி, அந்த இன்னொரு சாதியை சேர்ந்தவன் இந்த சாதியை சேர்ந்தவனை வெட்டிட்டான், பதிலுக்கு நீ வெட்டணும்னு அவசியம் இல்லையே, வெட்டாமலேயே நீ போராடலாமே.
ம்.
உண்ணாவிரதம் இருக்கலாம், ஊர்வலம் போகலாம், கோர்ட்டில் போகலாம், மீடியாவை கூப்பிடலாம், எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது.
வழிகள் இருக்கு.
பதிலுக்கு வெட்டுறது ஒன்று தான் வழின்னு கிடையாது இல்லை. இது எங்கேயோ ஒரு பாயிண்டில் யாரோ ஒருத்தர் ஸ்டாப் பண்ணாதான் இது முடிவுக்கு வரும். இல்லாத பட்சத்தில் இப்போ தீபக் ராஜாவை வெட்டின ஆட்களை வெட்டுறேன்னு சொல்லிட்டு இவங்க போவாங்க. போனால் அது வெட்டினது யாருன்னு பார்த்தா கூலிப்படைன்றாங்க.
ம்.
ஒரு 16 பேர் கொண்ட டீமு அப்படின்னு சொல்கிறாங்க. 20 லட்ச ரூபா பேசுனாங்க, 12 லட்ச ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க, இன்னும் 8 லட்ச ரூபா பாக்கின்றாங்க. இந்த பணத்தை கொடுத்தது யார் அப்படின்றதெல்லாம் இன்னும் போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது விசாரித்து வெளியே வர்ற வரைக்கும் வரட்டும். நாம் கேட்குறது என்னென்னா, நான் சொல்ல விரும்புகிறது அமைதி முறையில் போராட ஏன் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க? வெட்டுறது ரொம்ப சிம்பிள். எப்படி அவன் எப்போ அசந்தான்னு பார்த்து அசந்த நேரத்தில் வெட்டிடுறது, புரியுதா? இப்போ என்ன இவங்க பெரிய தீரமாக அந்த வாககுளத்துக்கே போய்
அவங்க பசங்களோட இருக்கும்போதே, ஒரு 100 பேரோட இருக்கும்போதே.
அவங்க போய் வெட்டிட்டாங்களா?
ம்.
அசந்த நேரம் பார்த்து தனியாக கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த கேர்ள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸோட தனியாக வந்து இருக்கிற நேரத்தில் தானே வெட்டினீங்க நீங்கள். இதில் என்ன பெரிய வீரம் இருக்குது? இல்லை deepak raja வெட்டியிருந்தா கூட அவரும் அதை மாதிரி தான் வெட்டியிருக்க போகிறாரு. நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி கத்தி சண்டை போட்டால் வெட்டினா ஜெயிச்சாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
இங்கே வீரமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வரட்டு ஈகோ. அந்த ஈகோவை யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து அதை அமைதி போராட்டமாக மாற்றுறதுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்காம இருக்கிறாங்கன்றதுனால தான் தொடர்ந்து அந்த பகுதியில் படிப்பு இருந்தாலும் பணம் இருந்தாலும் எல்லாம் இருந்தும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போ deepak raja 34 வயசு, சாவர வயசா?
கண்டிப்பா கிடையாது.
அதுவும் இப்படி சாகணுமா? அதாவது மற்ற இடங்களில் நடக்கக்கூடிய கொலைகள்லாம் பார்த்தோம்னா அது வந்து இந்த ஆணவ கொலைகள், இந்த கீழ் சாதிக்காரன் வந்து மேல் சாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி வெட்டுற கொலைகள். இங்கே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே சும்மாவே வெட்டிக்கிறாங்க. நீ அந்த சாதிக்காரனா நான் உன்னை வெட்டுவேன், நீ இந்த சாதிக்காரனா உன்னை வெட்டுவேன்னு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதனால் யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது. ஆணவ கொலை வந்து ரொம்ப கேவலமானது.
இது அதோட கேவலமானது.
இது அதை விட கேவலமாக இருக்குது. அப்போது இதன் மூலமாக அந்த சாதியை சேர்ந்த எந்த சாதியாக வேணால் வச்சுங்க, நான் இந்த சாதியை சொல்லிட்டேன் அந்த சாதியை சொல்லலைன்னா வேணாம், எந்த சாதியாக இருந்தாலும் வெட்டினவனுக்கும் வெட்டுப்பட்டவனுக்கும் என்ன நஷ்டம் என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
நீங்க சொன்ன மாதிரி இந்த வரட்டு ஒரு ஈகோ கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கும்ல.
இல்லை நாங்கள் வெட்டிட்டோம், உன்னை வெட்டுறதுக்கு அவன் வெயிட்டிங்கில் இருக்கிறான், அவ்வளோதான் விஷயம்.
ம்.
அப்புறம் அவனை வெட்டுறதுக்கு இன்னொருத்தன் வெயிட்டிங்கில் இருக்கிறான். இது வந்து செயின் ரியாக்ஷன் மாதிரி போய்கிட்டே தான் இருக்குதே தவிர இதுக்கு முடிவே கிடையாது. அப்போது யாராவது ஒருத்தர் வந்து குறைஞ்சபட்சம் இப்போ deepak raja வெட்டினாங்க அப்படின்னா இப்போவாது இதை வந்து மறுபடியும் இதுக்கு பழி வாங்குறேன் அப்படின்றதுக்கு பதிலாக இதை அரங்கேற்றம் செய்த நபர் யார் அப்படின்னு பார்த்து அவரை சிறையில் அடைக்கிறதுக்கு உண்டான போராட்டத்தை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும். பதிலுக்கு போய் வெட்டணும்னு அவசியம் கிடையாது. பதிலுக்கு போய் வெட்டுறது மூலமாக என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. அதுவும் பார்த்திங்கன்னா நமது சிறைச்சாலைகள்லாம் வந்து சிறை என்பது ஒரு மனிதனை திருத்தி வெளியே அனுப்புறதுக்கு அப்படின்றாங்க. ஆனால் இப்போ 90% என்ன நடக்குது, உள்ளே போனதுக்கப்புறம்னா அவனுக்கு கான்டாக்ட்ஸே அதுக்கப்புறம் தான் கிடைக்குது.
உள்ளே போனதுக்கப்புறமா தான் கான்டாக்ட் கிடைக்கும். இங்கே வா, ஒரு கொலை பண்ணியா, நானும் அண்ணன் 7 கொலை பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் எடுத்துக்க ஏதாவது பிரச்சனைனா கூப்பிடு, அந்த மாதிரி ஆகிடுறாங்க.
அந்த மாதிரி ஆயிடுது. இந்த சுப்பிரமணியபுரம்னு ஒரு படம் பார்த்தீங்களே, இந்த சுப்பிரமணியபுரம் படத்தில் என்ன நடக்குதோ காமிச்சாங்களோ அதுதான் உண்மையாகவே அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
சிறையில் நடக்குது.
அங்கே நிலையில் உண்மையாகவே நடக்கிறது அது ஒன்று தான் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதில் சிக்காமல் வெளியே வந்தவன்லாம் தப்பிச்சான். அதில் சிக்கின அந்த அந்த ரவுண்டில் உள்ளே மாட்டினவன் யாருமே வெளியே வந்ததில்லை.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெக்ஸஸில் சிக்கினவன், அது எந்த சாதின்லாம் நான் சொல்லலை, தெரிஞ்ச ஒரு பையன் அப்படி மட்டும் வச்சு, என்னை விட சின்ன வயசு கம்மி.
ம். சரி. ம்.
அவ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. நல்ல பிஸ்னஸ்னால் கார்லாம் வாங்கி திருநெல்வேலிக்குள்ளே சுற்றுற அளவுக்கு திருநெல்வேலியிலே பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. கடைசியில் இப்போ ரீசெண்டாக பார்க்குறேன், சென்னையில் பார்க்குறேன், ஆனால் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்றாப்புல. ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறாப்புல.
காரணம்?
அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண முடியும்? இன்னொரு பையன் வந்து நான் பார்த்து அந்த மாதிரி ஒரு தாதா கேங் கூட சுற்றிட்டு இருந்த பையன் கடைசியாக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஊர் நான் நெல்லைக்கெல்லாம் ரொம்ப போய் ரொம்ப நாள் ஆகுது. 2011 என் தந்தையார் இறந்து போனாங்க. அதுதான் நான் கடைசியாக போனது. அதுக்கப்புறம் நான் இன்னும் இன்றைக்கி வர திருநெல்வேலிக்கே போகலை.
ம்.
அதுக்கு முன்னாடி எப்போ போயிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 எனக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
சரியா? நான் நெல்லையில் வந்து எனக்கு நான் இருந்ததே ஒரு 6 வருஷம் தான் இருந்தேன். 6 வருஷம் கூட சொல்ல முடியாது, 5.5 வருஷம் இருந்தேன்னு சொல்லலாம். +1 +2 3 வருஷம் காலேஜ். காலேஜ் முடிச்சுட்டு ஒரு 6 மாதம் இருந்தேன். அதுக்குள்ளே வேலை கிடச்சிச்சு, ஹைதராபாத் போயிட்டேன். அவ்வளோதான் நான் நெல்லையில் வாழ்ந்த மொத்த காலமே. ஏன்னா எங்கள் அப்பா வந்து அரசு ஊழியராக இருந்ததுனால பல ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு, அதனால் வேறு வேறு ஊர்களில் படிச்சுட்டு இருந்தேன்.
ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டு இருக்கும்.
கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் நான் ஹைதராபாத் போயிட்டேன். அப்புறம் ஹைதராபாத்லேருந்து திருச்சி, திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் கொஞ்ச நாள், அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து சென்னை, சென்னையோட அப்படியே சென்னையிலே 93லேருந்தே சென்னையில் தான் இருக்கிறேன் நான்.
செட்டில் ஆயாச்சு.
நமக்கு அந்த பக்கம் இதெல்லாம் நண்பர்கள் சொல்லும்போது கேட்டுக்கிறது. அப்போது வந்து அதான் சொன்னேன், ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் போயிருக்கும்போது அந்த மாதிரி ஒரு குரூப்பில் வந்து ரொம்ப நம்பர் 2 அப்படின்ற மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு பையன் பார்க்குறேன். திருநெல்வேலியில் வடகரை வீதின்னு ஒரு தெரு உண்டு.
ம்.
அங்கே வந்து பிளாட்ஃபார்ம் கடை போட்டுருக்காப்புல. பிளாட்ஃபார்ம் கடை போட்டு உட்காந்துருக்காப்புல.
அவ்வளோதான்.
அப்போ யோசிச்சு பாருங்க, இவர்கள் எல்லோருமே தங்கள் இளமையை அந்த படிக்க வேண்டிய நேரம், வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய நேரத்தை பூராத்தையும் இதிலே இழந்துடுறாங்க. அப்படி மிச்சம் மீதி ஏதாவது சம்பாதிச்சு கொஞ்சம் மேலே கீழே வர மாதிரி வந்தாங்கன்னா ஒன்று எதிர் டீம் வந்து போட்டுருவாங்க, இல்லைன்னா போலீஸ் போட்டுரும். அப்படி அதுலேயும் தப்பிச்சிட்டாங்கன்னா கடைசியில் வயசான காலத்தில் ஒன்றும் இல்லாமல் ரோட்டில் தான் உட்காந்துருக்குறாங்க. இதுதான் நடக்குமே தவிர இது அந்த வன்முறை என்பது, அதாவது நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், ஒரு ஒடுக்குமுறையையும் அடக்குமுறையையும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லலை நான். அவன் அடக்குமுறையை பண்ண தான் செய்வான், நீ எதுக்கு திருப்பி எதிர்த்து அடிக்கிற அப்படின்னு நம்ம கேட்கல, அப்படி சொல்லலை.
கேட்கலாம்.
எதிர்த்து உன்னுடைய உரிமையை கேளு, போராடு. அந்த போராட்டத்துக்கு எத்தனையோ வடிவங்கள் இருக்குது. அம்பேத்கர் வந்து தன்னுடைய போராட்டத்தை எப்படி கொண்டு போனார்?
கல்வி வாயில எடுத்துட்டு போயிட்டாரு.
கல்வி வாயிலாக மட்டும் இல்லை, அதுக்கு பிறகும் அந்த உரிமைகளுக்காக எப்படி போராடினார்? எல்லாரும் கம்பு எடுத்துட்டு வா, கத்தி எடுத்துட்டு வான்னு சொன்னார்.
சட்ட ரீதியா போனோம்.
போராட்டங்கள் மூலமாக தான் உரிமைகளை பெற்றாரே தவிர வன்முறையின் மூலமாக கிடையாது. வன்முறை என்றைக்குமே தீர்வே கிடையாது, சரிங்களா? வன்முறைன்றது ஒரு தீர்வே கிடையாது. காந்தி இந்த இவ்வளோ பெரிய நாட்டுக்கு சுதந்திரமே வாங்கி கொடுத்ததுக்கே வன்முறை இல்லாமல் வாங்கிட்டார்.
ம்.
பட்டியலின மக்களின் உரிமைகளுக்காக அம்பேத்கர் வந்து அமைதியான முறையில் தான் போராடி, அவர் தான் ஒருத்தனுக்காக போராடல, தன்னுடைய சமுதாயத்துக்காக தான் அவர் போராடினார். பெரியார் மொத்த தமிழ்நாட்டுக்காக தான் போராடினார். அப்போ இவங்கெல்லாம் வந்து போராடாமையார் இருந்தாங்க, போராடினாங்க. அந்த போராட்டத்துக்குன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறைன்னு ஒன்று இருக்குது, சரியா?
வழிமுறை வேணும்.
அந்த வழிமுறையை தவறாக இவங்க எடுக்கும்போது தான் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. இப்போ ஆர்எஸ்எஸ் பாருங்க என்ன பண்ணுது, வன்முறையை தான் தூண்டுறாங்க.
ம்.
மக்களுக்கு ஆர்எஸ்எஸ்னால் வெறுப்பு வருது, புரியுதுங்களா? அமைதியான முறையில் போராடுவதற்கு 1000 வழி இருக்குது. அதை அந்த மக்களை அரசியல் படுத்தாமையே வச்சுருக்காங்க. அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லுது, அரசியல் படுத்தப்பட வேண்டும்.
ம்.
அரசியல் படுத்தப்படணும்னா இந்த ஜனநாயகம்னா என்ன, டெமோக்ரஸினா என்ன, எனக்கு என்ன உரிமை இருக்குது, இந்த உரிமை எனக்கு ஏன் மறுக்கப்படுது, மறுக்கப்படுதுன்னொடனே திருப்பி அடிக்கிறதுக்கு நம்ம என்ன காட்டுவாசியா அப்படின்ற சிந்தனை புரியணும். காட்டுவாசி காலத்தில் தான் இங்கே ஒரு காட்டுவாசி குரூப் இருக்கும், அங்கே ஒரு காட்டுவாசி குரூப் இருக்கும், ரெண்டும் முட்டிக்கிச்சுன்னா மாற்றி மாற்றி வெட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ படிப்பும் இவ்வளோ வசதிகளும் வாய்ப்புகளும் வந்த பிறகும் இன்னமும் அதே மூட்டை பழைய 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே நான் வெட்டிட்டு திரிவேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து வெறும் ஈகோ மட்டும்தான். அதுவும் அந்த குறிப்பிட்ட தனி நபர்களின் ஈகோ. அந்த ஈகோவுக்கு மொத்தமாக அந்தந்த சாதியை சேர்ந்த எல்லா மக்களும் பலியாகிறாங்க.
ம்.
20 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த காசு யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்? எல்லாம் அந்த மக்கள்கிட்ட இருந்து வந்த காசு தானே. அந்த மக்கள் அந்த அவங்க சாதியோட சங்கத்துக்கு கொடுத்த சாதியை சேர்ந்தவங்க பணம் கொடுத்தாங்களோ அந்த சாதி சங்கத்துக்கு பணம் கொடுத்துருப்பாங்க. அந்த பணத்தில் இருந்து தானே எடுத்து கொடுத்துருப்பாங்க. வீட்டில் பீரோவில் இருந்தால் எடுத்து கொடுக்க போகிறான் அப்படிலாம் கண்டிப்பாக கொடுக்க போகிறது இல்லை. இல்லை அந்த பணம் கொடுத்த நபர் இருக்கார், அவர் வீட்டு பிள்ளைய அனுப்பி வெட்ட சொல்ல வேண்டியதுதானே.
ம்.
சாதிக்காக நாங்கள் மானம் கௌரவம் அப்படின்னு சொன்னால் 20 லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு ஒரு நபர், யாருன்னு தெரியல, போலீஸ் எப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. அவர் தான் மகனை அனுப்பி வெட்ட சொல்ல வேண்டியது தானே.
இவங்க என்னவோ பெரிய ராஜராஜ சோழன் மாதிரி, அவர் ஏதோ குலசேகர பாண்டியன் மாதிரியும், அவன் வெட்டிட்டான் இவன் வெட்டிட்டான் நான் பதிலுக்கு பழி வாங்குறேன்னு.
ம்.
அப்படி பழி வாங்குறேன்னா நீ உன் பிள்ளைய அனுப்ப வேண்டியதுன்னா எதுக்கு ஊரா வீட்டு பிள்ளைய அனுப்புற? அப்போ உன் குடும்பத்தை நீ சேஃபாக வச்சுக்கப்ப. அது எந்த சாதியாக வேணா இருக்கட்டும், எல்லா சாதியிலையும் இதானே நடக்குது. அந்த ஸ்பான்சர் பண்ணுற ஆட்கள் இருக்காங்களே, அவங்க வீட்டு பிள்ளைங்கள்லாம் அமைதியாக படித்து கிடிச்சு செட்டில் ஆகி அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க அரிப்புக்கு என்ன பண்ணுறது, யாரா ஏமாந்தா அடுத்த வீட்டு பிள்ளைய தூண்டி விட்டு அவனை போய் வெட்ட சொல்லி அவனை கொலை கேஸில் மாட்டி விட்டு அவன் வாழ்க்கையை நாசமாக்கிறது.
ம். அவன் வாழ்க்கை நாசமாக்கிறது.
அதுக்கப்புறம் போய் என்ன சொல்ல வேண்டியது, நாங்கள் இங்கெல்லாம் பாருங்கள் எங்கள்கிட்ட இவ்வளோ ஆளுங்க இருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்காரன்ட்ட ஒரு டீலை போட்டு எலெக்ஷன் வரும்போது எங்கள் ஆளுங்கெல்லாம் உங்களுக்கே ஓட்டு போடுவாங்கன்னு காசை வாங்கிட வேண்டியது.
ம்.
இதைத்தான் செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. இதை புரிந்து கொள்ளாமல் இந்த மக்கள் தங்கள் வாழ்க்கையவே தொலைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த தொடர் கொலைகளுக்கு பின்னாடின்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ ஒரு வரலாற்று ஆய்வாளராக நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிச்சிருப்பீங்க. அதை தாண்டி இது மாதிரியான தொடர் சாதிய கொலைகளோ இல்லைனா தொடர்ந்து இது மாதிரியான ஒருதலை வன்முறைகளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு விஷயம் இருக்கும்ல, இது வந்து இதோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தான் இப்போ வந்து காமன் சேட்டாக போயிட்டு இருக்கு. இது இதோட முடியும்னு நினைக்கிறீங்களா?
இது இதோட முடியாதுமா. இது என்ன பிரச்சனைனா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தலைமை இருந்ததுன்னு வைங்களேன், அந்த தலைமையை சேர்ந்த எல்லாரையும் கூட்டி வச்சு பேசலாம்.
ம்.
கரெக்டா? இங்கே தலைமையே யாருன்னு தெரியாது. இந்த சாதினா இந்த சாதிக்கு இவர் தான்ப்பா அத்தாரிட்டி, இந்த சாதினா இந்த சாதிக்கு இவர் அத்தாரிட்டி, அந்த சாதிக்கு அவர் அத்தாரிட்டி அப்படின்னா அந்த 3 பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, அப்பா ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் அடக்கி வைங்களேன், நிப்பாட்டுங்களேன், பேசி தீர்த்துருங்களேன், உங்கள் பிரச்சனை என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள், அவங்க பிரச்சனை என்னன்னு அவங்க சொல்லட்டும், எல்லாத்தையும் பேசி ஒரு பொதுவாக ஒரு முடிவுக்கு வந்துடுவோமே அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து ஒரு பீஸ் கமிட்டி மாதிரி ஒன்று ஏற்பாடு பண்ணி கூட பேசலாம். இங்கே யார் தலைமைன்னே தெரியாது. ஒவ்வொரு சாதியிலையும் 5 பேர் 6 பேர் நான் தான் தலைவர் நான் தான் தலைவர்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ கிட்டத்தட்ட 15-20 பேரை தேடி பிடிச்சி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேச வைக்க முடியுமான்னா முடியாது.
முடியாது. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கருத்து சொல்லுவாங்க.
அந்த ஒரு சாதியில் இருக்க 5 தலைவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இதில் அடுத்த சாதிக்காரங்கிட்ட போய் சொன்னதை கேட்க போகிறாங்களா? அப்போ இதுக்கு வந்து மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்தால் தான் இதுக்கு முடிவு வருமே தவிர, மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நம்மளை உசுப்பேத்தி போய் வெட்டிட்டு வான்னு சொல்கிறானே, அவன் பிள்ளைய ஏன் அனுப்ப மாட்றான்? வெட்டக்கூட வேணாம், கூட சும்மா துணைக்காத வர அனுப்பி வைக்கலாமே, ஏன் அனுப்பி வைக்க மாட்றாங்க அப்படின்ற கேள்வியை இந்த வெட்டுறதுக்காக கிளம்பக்கூடிய இந்த முட்டாள்தனத்தை திணிக்கப்பட்ட அந்த பாவப்பட்ட இளைஞர்கள் ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சான்னா செய்ய மாட்டான்.
கூட்டங்கள்.
நம்மளை போய் வெட்டிட்டு வான்னு ஐயா சொல்கிறாரு, சரி போயிடலாம். ஆனால் அவர் பையன் வரமாட்றானே, அவர் பையனை அனுப்ப மாட்டுறாரு, அவர் தம்பி அனுப்ப மாட்டுறாரு, ஏன் அப்படின்ற கொஸ்டின் மட்டும் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தெளிவாயிடுவாங்க. அந்த இளைஞர்கள் சிந்திக்கணும். வெட்டினா அவருக்கு பெருமை, உள்ளே போகிறது நம்ம. அந்த பெருமை வேணும்னு சொல்கிறவர் அவர் பையனையோ அவர் தம்பியோ யாரையும் அனுப்ப மாட்டுறாரு, ஏன் அப்படின்ற கொஸ்டினை மட்டும் அவங்க கேட்டாலே, இதுதான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, சுப்பிரமணியபுரம் படம் தான் அதுக்கு உதாரணமே.
ம்.
எல்லா சம்பவமும் இவங்க பண்ணுவாங்க, இவங்க உள்ளே போவாங்க. ஆனால் அவங்க யாரும் உள்ளே போக மாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் வெளியே இருந்தால் தான்டா உன்னை எடுக்க முடியுமாங்க. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் எடுக்க முடியாது. அது கோர்ட்டில் என்ன ப்ரொசீஜரோ அந்த ப்ரொசீஜர் படி தான் நடக்கும். கரெக்டாக காசை கொடுத்து வெளியே எடுத்துடலாம் அப்படின்பாங்க. அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, யாரும் எடுக்கவும் போகிறதும் கிடையாது. அப்போ புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து நாமளை பலிகடாவாக்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாதான் அந்த இளைஞர்களின் வாழ்க்கை திருந்தும்.
ஓகேண்ணே, தொடர்ந்து பார்ப்போம். இது மாதிரியான மாற்றங்கள் நிகழுதா அப்படிங்கிற ரொம்ப சந்தேகம் தான். நிகழ்ந்தா சந்தோஷம் தான். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.